Happy Sabbath. இன்றைக்கி வந்து சபைகளுக்கு ஆலோசனையாக எந்த புத்தகத்தில் வந்து பார்க்குறோன்னா, வழக்கம் போல் பிள்ளை வளர்ப்புக்கான ஆலோசனைகள் தான். அதிகாரம் 10வது அதிகாரம், அந்த தலைப்பின் கீழாக பார்க்குறோம். என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா, சந்தோஷத்திற்கும் வெற்றிக்கான திறவுகோல். சந்தோஷத்துக்கும் வெற்றிக்கும் உள்ள திறவுகோல் என்னங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்தில் பெற்றோர்களுக்கு வந்து கல்விங்கிறது கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கும். அதுலேயும் உயர்கல்வியாக எதை சொல்கிறாங்கன்னா, கீழ்ப்படிதலை கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அதுதான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு உயர்கல்வி அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து இப்போ அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல பேரண்ட்ஸு, அவங்க இஷ்டத்துக்கு விடுறாங்க. ஆனால் அதை வந்து அவங்க மைண்டில் நல்லா அவங்க ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு அவங்கக்கிட்ட பெற்றோர்கள் என்ன பண்ணணும், பிள்ளைகள்கிட்ட பேசணும். கீழ்ப்படிதல்ங்கிறது ரொம்ப முக்கியங்கிறத அவங்களுக்கு வெளிப்படுத்தணும். அப்போ தான் அவங்க எப்படி வளருவாங்கன்னா ஒரு ஒழுக்கத்தோடு வளருவாங்க, டிசிப்ளினோடு இருப்பாங்க. வீட்லேயும் சரி வெளிலையும் சரி அந்த ஒரு டிசிப்ளினோட போகிறது எதுன்னா அந்த கீழ்ப்படிதலோட ஸ்டார்ட்லேருந்து தான். அதனால் வந்து பெற்றோர்கள் வந்து இந்த சின்ன வயசில் மட்டும் இல்லை, ஸ்டார்டிங்லேயே நம்ம கீழ்ப்படிதலை பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுத்துட்டோன்னா அவங்க வயதானா கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, பெற்றோர்களுக்கு கீழ்ப்பணிந்து நடப்பாங்க. அவங்க அதிகாரத்துக்கு அடங்கி வருவாங்க. அவங்க என்ன சொன்னாலும் கேட்குற அந்த ஒரு மனப்பக்குவத்துக்கு அப்போ தான் அவங்க வருவாங்கங்கிறாங்க. அதனால் என்னன்னா நம்ம வந்து சந்தோஷம் வீட்டில் எப்போதும் என்ன இருக்குன்னா, கீழ்ப்படிதலோட ஒரு பிள்ளைங்க இருந்தால் நம்ம கவலையாக இருப்போமா? சொல்கிற பேச்சு எல்லாத்தையும் கேட்குற பிள்ளைகளாக இருந்தால் நம்ம ஃபஸ்ட்டு சந்தோஷப்படுறது பெற்றோர்களாக தான் இருப்போம். அடுத்து யார் சந்தோஷப்படுவாங்க, நம்மளை படைத்த கடவுள் ரொம்ப சந்தோஷப்படுவார். மூணாவதாக நாட்டுக்கு நல்லது, சமுதாயத்துக்கு நல்லது. அது கீழ்ப்படிதலான ஒரு பிள்ளைகள் இருக்கிறப்ப சமுதாயத்திற்கும் அது நல்லதை ஏற்படுத்துது. இப்போ நம்ம எப்படின்னா ஒரு எடுத்துக்காட்டுக்காக பார்க்கணுன்னா, இப்போ பரலோகத்தையே நம்ம எடுத்துக்கலாம். அங்கே கீழ்ப்படிதல் இருக்கிற வரைக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா? தேவ பிரமாணத்துக்கு அவங்க கீழ்ப்படிந்திருக்கிற வரைக்கும் அங்கே எது என்ன இருந்தது, சந்தோஷமும் மகிழ்ச்சி மட்டும்தான் அங்கே இருந்துச்சு. அவங்க எப்போ அந்த கீழ்ப்படிதலை மீறி நியாயப்பிரமாணத்தை மீற ஆரம்பித்தாங்களோ அப்போ தான் அங்கே என்ன வர ஆரம்பிச்சிது, பகை, பொறாமை, வேற்றுமை எல்லாமே அங்கே வர ஆரம்பிச்சிது. அப்போ தான் அதோட பலனாக என்னாச்சு, மூன்றில் ஒரு தேவதூதர்கள் கீழே தள்ளப்பட்டாங்க. ஸோ கீழ்ப்படியாமல் எங்கேயே ஆரம்பிச்சிருச்சு, பரலோகத்திலே ஆரம்பிச்சிருச்சு. அங்கே மட்டும் விட்டுதான் சாத்தான் அதோட கீழே வந்து ஏதேன் தோட்டத்துலேயும் ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு சின்ன விஷயந்தான். அந்த விஷயத்துக்கு அவங்க கீழ்ப்படிந்திருந்தால் பெரிய ஒரு ஸ்லாக்கியத்தை அடைஞ்சிருக்கலாம். அவங்க ஒரு சிறு காரியத்தில் கீழ்ப்படியாத நிமித்தம் அவங்களும் என்ன ஆனாங்க, பாவத்துக்குள்ளே விழுந்து ஏதேன் தோட்டத்தையே என்ன பண்ணாங்க, கடைசியாக இழந்து போகிற ஒரு நிலைக்கு ஆதாம் ஏவாள் போயிட்டாங்க.
அதேமாரி வந்து கீழ்ப்படிதல் அப்படி இல்லாமல் கீழ்ப்படியாமல் இருக்கிறது வந்து ஒரு தேவனுக்கு எதிரான ஒரு செயல் அப்படிங்கிறாங்க. அந்த செயலை வந்து நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது. கடவுளுக்கு அது ஒரு விரோதமான ஒரு எதிரான செயல் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை நம்ம கீழ்ப்படிந்து வாழ்ந்தோன்னா நம்மளோட ஆவிக்குரிய வாழ்க்கையும் சரி உலகத்துக்குரிய வாழ்க்கையிலையும் சரி நமக்கு என்ன கிடைக்கும்னா மகிழ்ச்சியும் ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம கீழ்ப்படிறனால நமக்கு என்ன உண்டு? கண்டிப்பாக நித்திய ஜீவன் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அந்த பெரிய மேலான ஸ்லாக்கியம் கீழ்ப்படிதலோட ஆரம்ப வேரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து கீழ்ப்படிதல்னா எதை மூலியமாக நம்ம கற்றுக்கலாம்? கீழ்ப்படினுங்கிறத நமக்கு பேஸ் எதை வச்சு கற்றுக்கலாம்? நம்மளோட வேதாகமத்தை வாசிப்பதன் மூலமாக தான் கற்றுக்கலாம். ஸோ நம்ம அதை படிக்கிறப்ப தான் நமக்கு கடவுளோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதை நம்ம படித்தா தான் மற்றவங்ககிட்டயும் அதை பற்றி என்ன பண்ணலாம், குடும்பத்தினர்கிட்டையும் அதை பற்றி பேசி அவங்களும் கீழ்ப்படிதலுக்கு நம்ம கொண்டு வர முடியும். ஸோ நம்ம கையில் தான் இருக்குது. எடுத்தோன்னுமே நம்ம என்ன பண்ணணும், வேதத்தை படிக்க ஆரம்பிக்கணும். அடுத்ததாக இப்போ கீழ்ப்படியாமல் இல்லாதனால தான் இந்த உலகத்தில் என்ன இருக்குது, அதிகமாக துன்மார்க்கமாக நிறைய பேர் வாழ்கிறாங்க. வன்முறை, பிரச்சனை எல்லாமே இது எதனால் வருதுன்னா கீழ்ப்படிதல் இல்லாதனால தான் வருதுங்கிறாங்க. இந்த காலகட்டத்தையும் இப்படிப்பட்ட நிலையிலையும் கடவுள் ஏன் நியாயத்தீர்ப்பு கொண்டு வராமல் இருக்காருன்னா அதுக்கு காரணம் ஒருத்தவங்க தான். கொஞ்சம் பேர் கடவுளோட வார்த்தைக்கு எப்படி இருக்காங்க, கீழ்ப்படிந்து வாழ்கிறாங்க. அதனால தான் இன்னும் என்ன வராமல் இருக்குது, நியாய தீர்ப்பு இன்னும் நம்மக்கிட்ட நெருங்காமல் இருக்குது. இல்லைன்னா நியாய தீர்ப்பு வந்து நம்மளை எல்லாருமே ஒரே இதில் என்ன ஆயிருக்கும், அழிந்து போயிருப்போம். ஒரு சிறு கூட்டம் வந்து கடவுளோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க இது வரைக்குமே. அதனால தான் நமக்கு என்ன வராமல் இருக்குன்னா நியாய தீர்ப்பு நம்மக்கிட்ட நெருங்காமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அந்த நீதிமான்களோட இரக்கத்தின் நிமித்தம் தான் இன்னும் நமக்கு வரல அப்படிங்கிறாங்க. அடுத்து பிள்ளைகளை வந்து என்ன பண்ணணும்னா கீழ்ப்படிதல் நடத்துறது வந்து நம்ம விளையாட்டான ஒரு விஷயம் இல்லை, அது ஒரு புனித கடமைங்கிறாங்க. அந்த கடமையை நம்ம சரிவர பெற்றோர்கள் சிறு வயதுலேருந்தே கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க. அது வந்து இந்த காலத்துக்குரியது மட்டும் இல்லை, மறுமைக்கும் அவங்க இறந்ததுக்கப்புறமும் ஒரு நித்திய வாழ்வை வாழ்கிறதுக்கான ஒரு ஊன்றுகோலாக எதுதான் இருக்குன்னா இந்த கீழ்ப்படிதல்ங்கிறது தான் இருக்குது. இதுக்கு யாரை நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம்? கீழ்ப்படிந்தவருக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாரை எடுத்துக்கலாம்? இயேசு கிறிஸ்துவை நம்ம எடுத்துக்கலாம். அவங்க தான் என்ன பண்ணாங்க, சிறு வயதுலேருந்து கீழ்ப்படிந்து இருந்தாங்க. அவங்கள வந்து நம்ம எக்ஸாம்பிளாக வச்சு பிள்ளைகளுக்கு நம்ம டீச் பண்ணலாம். அதுக்கு வந்து சாத்தான் நிறைய தடை இடையூறு எல்லாம் கொண்டு வருவான் தான். ஆனால் நம்ம என்ன பண்ணணும், வேதத்தில் இருக்கிற ஒரு ஒரு வார்த்தையும் பிள்ளைங்கக்கிட்ட பொறுமையாக எடுத்து ஆழத்துலேருந்து சொல்லி கொடுக்கணுங்கிறாங்க. கொடுக்குறப்ப பிள்ளைகள் வந்து ஒரு கட்டத்தில் அந்த 10 கற்பனையை அசட்டை பண்ணாமல் அதுதான் உண்மைன்னு பிள்ளைங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பாதையில் கரெக்டாக போவாங்க. அவங்க வந்து நம்ம வந்து விளையாட்டுத்தனமாக இதை எடுத்து செய்யக்கூடாது. கடவுளோட ஒரு உட்காந்து ஜெபம் பண்ணி அவங்கக்கிட்ட தயவை நாடி அப்புறமா முழு பலத்தோட இந்த காரியத்துக்கு இறங்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படி செய்யும்போது பிள்ளைகள் எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. ஸோ இன்னையிலேருந்து நம்ம இது வரைக்கும் செய்யலைனாலும் இனிமேல் பிள்ளைகளுக்கு கீழ்ப்படிதல்ங்கிறது எவ்வளோ முக்கியமானதுங்கிறத பெற்றோராகிய நம்ம எல்லாருமே பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். தேவன் தந்த இந்த செய்திக்காக தேவனுக்கு நன்றி.